Hello guys, welcome to Crackz Tech YouTube channel. So இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஒரு ஸ்டோரி போடுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரியில் மியூசிக்குமே ஆட் பண்ணி ஸ்டோரி போடுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை டவுன்லோட் பண்ண நினைப்பீங்க. கேலரியில் டவுன்லோட் பண்ணி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இந்த மாதிரி இதில் போடணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணும்போது அதில் மியூசிக் வந்து வராது, வீடியோ மட்டும்தான் வரும். அந்த மாதிரி வர்றதை எப்படி மியூசிக்குமே சேர்ந்து வர்ற மாதிரி கேலரியில் வர்ற மாதிரி எப்படி டவுன்லோட் பண்ணுற சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் போட்ட ஸ்டோரியுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது போக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் யார் போட்டிருக்க ஸ்டோரியுமே வந்து மியூசிக்கோட அப்படியே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எப்படி பண்ணுற சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். எந்த வித ஆப் எதுவுமே ஏற்றாமல் எப்படி பண்ணுற சொல்லி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய க்ரோம் ப்ரௌசர் அப்படி இல்லைனா ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உதாரணத்துக்காண்டி க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சர்ச்சில் போயிட்டு சேவ் ஐஜின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சேவ் ஐஜின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த மாதிரி ஒரு வெப்சைட்டுக்குள்ளே வருவீங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் உங்களோட இன்ஸ்டாகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து உதாரணத்துக்காண்டி நான் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டு அதுக்கு மியூசிக்குமே ஆட் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் உதாரணத்துக்காண்டி இந்த ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து மியூசிக்குமே ஆட் பண்ணிக்கிறேன். மேலே அந்த மியூசிக் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் சும்மா காண்டி ஏதாவது ஒரு மியூசிக்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து உங்கள் இந்த ஸ்டோரி வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராமில் your story click பண்ணி ஸ்டோரி ஆட் பண்ணி விட்ருங்க. ஆட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களோட இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வந்து ஆட் ஆயிரும். ஸோ ஆட் ஆகிற வரைக்குமே வெயிட் பண்ணிக்கிங்க. ஸோ இருங்க, இப்போ ஸ்டோரி ஆட் ஆயிடுச்சான்னு பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரி வந்து ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகிறதுல சேவ் வீடியோன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ணி அப்படின்னா வீடியோ எல்லாமே சேவ் ஆகும். ஆனால் மியூசிக் விட்டு வராது. இப்போ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கீழே ஒரு த்ரீ டாட் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஷேர் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா கீழே பாருங்கள், வாட்ஸ்அப்பு ஷேரு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கும். அதுக்கு பக்கத்தில் காப்பி லிங்க்குன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணி லிங்க் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி காப்பின்னு சொல்லிட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு க்ரோம் ப்ரௌசரில் ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ண சொன்ன பார்த்தீங்களா, அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். க்ரோம் ப்ரௌசர் போயிட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்துருக்கும். இதில் ஃபஸ்ட்லேயே வந்து பேஸ்ட்டு யூஆர்எல் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி விடுங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களோட நீங்கள் காப்பி பண்ண இன்ஸ்டாகிராம் லிங்க் இதில் வந்து பேஸ்ட் ஆயிரும். பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே டவுன்லோட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணும்போது இப்படி வந்துச்சு அப்படின்னா அந்த பேஸ்ட் யூஆர்எல் இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் காப்பி பண்ண லிங்க் இதில் வந்து ஆட் ஆயிரும். ஆட் ஆனதுக்கப்புறம் இப்போ டவுன்லோட் சொல்கிற ஆப்ஷன் இருக்குமா, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். லோடிங் ஆகிட்டு இந்த மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா மேலே ஒரு இன்ட் இருக்குமா, கிளிக் பண்ணி இன்ட்டை கொடுத்து விட்ருங்க. கொடுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் எந்த எத்தனை ஸ்டோரி வச்சுருக்காங்களோ அத்தனை ஸ்டோரியுமே கீழே வந்து காமிக்கும். நான் ஒரே ஒரு ஸ்டோரி மட்டும்தான் வச்சுருக்கேன் அப்படின்றதுனால ஒரே ஒரு ஸ்டோரியுமே வந்து காமிக்கும். காமிக்கிற கீழே வந்து டவுன்லோடு வீடியோ அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அப்படின்னா கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும். லோடிங் அப்புறம் அந்த வீடியோ வந்து டவுன்லோட் ஆயிரும். அது வந்து டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ மியூசிக்கோடு வந்து ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். அதுவும் இல்லாமல் இது கேலரிக்குமே வந்து இருக்கும். இது வந்து மேக்ஸிமம் ப்ரைவேட் அக்கௌண்ட் எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். ஆனால் ப்ரைவேட் அக்கௌண்ட் நான் பாருங்கள், பப்ளிக் அக்கௌண்ட் எல்லாத்துக்குமே ஒர்க் ஆகும். ப்ரைவேட் அக்கௌண்ட்டுக்கு ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் ப்ரைவேட் அக்கௌண்ட் ஸ்டோரிஸை டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணாதீங்க. பப்ளிக் அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டோட ஸ்டோரிஸை டவுன்லோட் பண்ண நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி மக்களே. மீண்டும் உங்களை அடுத்த நல்லதொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, பாய்.